V R Shorts-இன் ஆன்மீக தேடலின் ஒரு பயணமாக காளி தேவி உருவான வரலாற்றை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தாரகன் என்னும் அரக்கன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டான். தாரகனின் தவத்தில் மகிழ்ந்து பிரம்மதேவன் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அவன் சாகா வரம் வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு பிரம்மதேவர், பூமியில் பிறந்த அனைவரும் இறக்க வேண்டியது நியதி, எனவே இந்த வரத்தை உனக்கு கொடுக்க முடியாது என்று கூறினார். தந்திரமாக யோசித்த தாரகன் தனக்கு அழிவு என்பது பதினாறு வயது நிரம்பிய கன்னிப்பெண்ணால் மட்டுமே நிகழ வேண்டும். அதுவும் அந்த பெண் பிறந்தது முதல் எந்த ஒரு ஆண்மகனையும் பார்த்திருக்க கூடாது. அப்படிப்பட்ட கன்னிப்பெண் மட்டுமே என்னை கொல்ல வேண்டும், மற்ற எவராலும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது எனும் வரத்தை பெற்றான். வரத்தை பெற்ற தாரகன் அப்படி ஒரு கன்னிப்பெண் இவ்வுலகில் இருக்க முடியாது என்பதை எண்ணி மூ உலகையும் ஆட்சி செய்து கொடுமை செய்தான். இவனுடைய கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் மும்மூர்த்திகளிடம் முறையிட அரக்கனுக்கு வரம் கொடுத்த பிரம்மா தன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று கூறிவிடுகிறார். விஷ்ணு பார்வதி தேவியை பார்த்து, நீ பூமியில் குறிஞ்சி நிலத்தில் ஒரு பெண்ணாக பிறந்து பிரம்ம ராட்சசியின் துணையோடு பதினாறு வருடம் எந்த ஒரு ஆண்மகனையும் பார்க்காமல் சிவனை நோக்கி தவம் இருக்க சொல்கிறார். மேலும் பதினாறு வருடம் கழித்து நானே சிவனை அழைத்து கொண்டு வந்து உனக்கு திருமணம் செய்து வைப்பதாகவும் கூறுகிறார். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி பெண்ணாக பிறந்து பதினாறு வருடம் சிவனை நோக்கி தவமிருந்தார். பதினாறு வருடம் கழித்தும் சிவன் வராததை எண்ணி கடும் கோபத்திலிருந்த சமயத்தில் நாரதர் தாரகனிடம் சென்று குறிஞ்சி நிலத்தில் ஒரு பேரழகி இருப்பதாகவும் அவளை சிவன் மணமுடிக்கப் போகிறார் என்பதை தாரகனிடம் கூறினார். தாரகன் ஏற்கனவே சிவன் மீது மிகுந்த கோபம் கொண்டிருந்தான். சிவபெருமானை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த பேரழகியை நானே மணப்பேன் என்று குறிஞ்சிக்காட்டிற்கு சென்றான். அங்கு பார்வதி தேவியை பார்த்து, பெண்ணே, நான் இந்த மூவுலகையும் ஆள்பவன், நானே இவ்வுலகில் சிறந்தவன், சிவன் எல்லாம் எனக்கு கீழேதான் என்று கூற, ஏற்கனவே சிவன் வராததால் கடும் கோபத்தில் இருந்த பார்வதி தேவி, மூடனே, நீ பிரம்மதேவரிடம் பெற்ற வரத்தை நினைத்துப் பார்.
என்று சொல்ல அவனுக்கு அப்போதுதான் நினைவுக்கு வருகிறது. பதினாறு வயது கன்னிப்பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று பெற்ற வரத்தை நினைவு கூர்கிறான். அப்போதுதான் பார்வதி தேவி காளியாக அவதாரம் எடுத்து தன் சூலாயுதத்தால் தாரகனின் தலையை வெட்டி தரையில் வீசியதும் கீழே விழுந்த தலையில் இருந்து வடிந்த இரத்தத் துளிகள் விழுந்த இடத்திலிருந்து நிறைய அரக்கர்கள் உருவானாங்க. அப்போது காட்டேரியாகவும் பத்திரகாளியாகவும் உருவெடுத்த அம்மன் வந்த அரக்கர்கள் அனைவரையும் கொன்று குவித்தார்கள். தாரகனின் தலையை வெட்ட வெட்ட மீண்டும் மீண்டும் அவன் உயிர் பெற்று வந்ததாலும் அவனுடைய இரத்தத் துளிகள் விழுந்த இடத்திலிருந்து அரக்கர்கள் உருவானதாலும் அவனுடைய தலையை வெட்டி அவனுடைய இரத்தத் துளிகளை கீழே விழாமல் குடித்தார்கள் காளிதேவி. வந்த அரக்கர்கள் அனைவரையும் கொன்று குவித்ததால் அந்த இடமே மயானமானதால் காளிதேவியை மயான காளி என்றும் அழைப்பாங்க. இறந்த அரக்கர்களுடைய மண்டை ஓட்டையெல்லாம் மாலையாக மாட்டிக்கொண்டு ருத்ரதாண்டவம் ஆடியதால் மூ உலகமும் ஆடிப்போனது. இதனால் அழிவு ஏற்படும் அபாயம் உள்ளதை அறிந்த தேவர்கள் காளி தேவியை அமைதியாக்க முயற்சி செய்தும் எவராலும் அவர்களை அமைதிப்படுத்த முடியவில்லை. தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று நடந்த விவரங்களை கூற சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடிக்கொண்டிருந்த காளி தேவியின் காலடியில் விழுந்தார். தன் கணவரை காலடியில் கண்ட தேவி சாந்தமடைந்தார். வேண்டும் வரத்தை அருளும் காளி தேவியை வழிபடுபவர்களுக்கு வீரத்தையும் மனதைரியத்தையும் கொடுப்பவள் காளி. அக்காலத்தில் மன்னர்கள் போருக்கு போகும் முன் காளி தேவியை வணங்கிவிட்டு சென்று பல வெற்றிகளை பெற்றதாக வரலாறு கூறுகிறது.